السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. இந்த உலகத்தை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற வல்ல நாயன் அல்லாஹ்வை போற்றுகின்றேன், புகழ்கின்றேன். அவனுடைய தூதர் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் அடியாரும் இறுதி தூதரும் ஆவார்கள் என்று சாட்சியம் பகர்ந்தவனாக, என்னையும் உங்களையும் அந்த ரப்புல் ஆலமீன் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். என்னுடைய செயல்பாடுகளும் உங்களுடைய செயல்பாடுகளும் அவனால் பதியப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அது குறித்து என்னையும் உங்களையும் அவன் மறுமையில் விசாரிப்பான் என்கின்ற இறையச்சத்தை ஞாபகப்படுத்தியவனாக, இன்றைய ஜும்மாவுடைய தலைப்பாக பெண் வீட்டு விருந்து எதனால் தடை செய்யப்படுகிறது என்ற தலைப்பில் உங்களோடு ஒரு சில விடயங்களை பகிர்ந்து கொள்ளலாம் என்று விரும்புகிறேன். ஆரம்பமாக இந்த தலைப்பு இதுதான் இறுதியானதாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். இதற்கு பிறகு இந்த தலைப்பில் நான் பேச மாட்டேன் என்கிற தகவலையும் பதிவு செய்து கொள்கிறேன். அடுத்த விடயம், எமது நிர்வாகம் இது குறித்து ஒரு முடிவை எடுக்குகின்ற ஒரு தருவாயிலே இருப்பதனால் அவர்களுக்கும் இது குறித்த உபதேசமாக இது அமைந்துவிடக் கூடும் என்ற அடிப்படையிலே இந்த தலைப்பை நான் திரும்பவும் பேசுகிறேன்.
இதற்கு முன்னால் நபி வழி திருமணம் என்ற தலைப்பில் நாம் ஏற்கனவே பேசியிருக்கிறோம். அதில் முழுமையாக பல விடயங்களை நாம் அதில் எடுத்து வைத்திருக்கிறோம். அதை நீங்கள் எமது பள்ளிவாசல் முகநூலான அல்லம்மார் ஜும்மா மஸ்ஜித் என்று சொல்லக்கூடிய அந்த முகநூலிலும் நீங்கள் அதை பார்வையிட்டுக் கொள்ளலாம். இன்றைய தலைப்பு என்னவென்றால், எந்த அடிப்படையில் பெண் வீட்டு திருமணம் தடை செய்யப்படுகிறது என்பதுதான் தலைப்பு. இதை தெரிவு செய்வதற்கான காரணம், நிர்வாகம் இந்த முடிவை எடுக்க காத்துக் கொண்டிருக்கிறது, ஒரு முடிவுக்கு வர இருக்கிறது என்பதனால் அவர்களுக்கு இது ஒரு உபதேசமாக இருக்கக்கூடும், முடிவுக்கு இலகுவானதாக இருக்கக்கூடும் என்ற அடிப்படையிலே தான் இந்த தலைப்பை நான் தெரிவு செய்திருக்கிறேன். ஆரம்பமாக இந்த நிர்வாகம் ஒன்றை கவனத்தில் எடுக்க வேண்டும். இந்த விடயத்தில் முடிவு எடுக்குகின்ற பொழுது எப்படி இந்த எனக்கு பெண் பிள்ளைகள் இருக்கிறார்கள், நான் இந்த பிரச்சனையை எதிர்கொள்ள இருக்கிறேன், அதனால் லேசான வழி பெண் வீட்டு திருமணத்தை அனுமதிப்பதுதான் என்ற முடிவு எடுப்பதாக இருந்தால் அது தவறு. எனக்கு பிள்ளை இருக்குது, பொம்பளை பிள்ளை இருக்குது என்கிறதுக்காக வேண்டி நான் திருமணம் முடித்து கொடுக்குகிற நேரம் அதை ஒரு சவாலாக நின்று அதை நான் எதிர்கொள்ள வேண்டி இருக்கிறது. இந்த நேரத்தில் பிரச்சனை இல்லாமல் திருமணத்தை நடத்தி முடிப்பதற்கு இருந்தால் அது பிழையான காரியம். அல்லது எனக்கு பொம்பளை பிள்ளை வழியில எனக்கு எல்லாமே ஆம்பளை பிள்ளை தான் இருக்கிறது, ஆனால் அதனால் எனக்கு இதை பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை, நான் பெண் வீட்டு சாப்பாடு கூடாது என்ற முடிவுக்கு தான் வரப்போகிறேன் என்றால் அதுவும் பிழை. செல்வம் படைத்தவர்கள் இருப்பார்கள், நான் செல்வம் உள்ளவனாக இருக்கிறேன், வசதி வாய்ப்புள்ளவனாக இருக்கிறேன், என்னால் என்னுடைய மகனுக்கு திருமணம் விருந்து கொடுக்க முடியும் என்ற முடிவில் நான் இருக்கிறேன், நான் கொடுக்காத விட்டால் மக்கள் என்னுடைய கௌரவத்திற்கு இழிவை ஏற்படுத்தி விடுவார்கள், இவ்வளவு பெரிய பணக்காரனாக இருந்து ஒரு சாப்பாடு கொடுக்க வக்கில்லையா என்று என்னை விமர்சித்து விடுவார்கள் என்ற விமர்சனம் எனக்கு வந்துவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி பெண் வீட்டு திருமணத்தை ஆகும் என்ற பட்டியலில் முடிவெடுப்பதற்கும் வந்துவிடக் கூடாது. எப்பவும் ஒரு விடயத்தில் நாம் முடிவெடுப்பதாக இருந்தால் அந்த விடயத்தில் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் எந்த அடிப்படையிலே வழிகாட்டி இருக்கிறார்களோ அதை வைத்துத்தான் நாம் முடிவெடுக்க வேண்டும். அந்த முடிவு அல் குர்ஆன் சுன்னாவின் அடிப்படையில் தான் எடுக்கப்பட வேண்டும். என்னுடைய சுய கௌரவத்திற்காக வேண்டி, ஏக குடும்பம் விடுமோ, நான் மட்டும்தான் கொள்கையில் இருக்கிறேன், ஏழு மற்றவங்க எல்லாமே கொள்கைக்கு அப்பால் தப்லீக் கொள்கையை சேர்ந்தவர்களாகத்தான் இருக்கிறார்கள், நான் தான் அடிக்கடி இந்த பிரச்சனையை சந்திக்க நேரிடுகிறது, அதனால் பெண் வீட்டு திருமணத்தை அனுமதிப்போம் என்ற முடிவும் எடுக்கக்கூடாது. எப்படி எடுக்க வேண்டும்? அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் இது குறித்து என்ன சொல்லியிருக்கிறார்கள், எந்த அடிப்படையிலே முடிவெடுக்க வேண்டும் என்பதை இஸ்லாம் எப்படி எங்களுக்கு வழிகாட்டி இருக்கிறதோ அந்த அடிப்படையில் தான் முடிவெடுக்க முன்வர வேண்டும். எந்த கௌரவம் பாதிக்கப்பட்டது, என் குடும்பம் பிரிந்து விட்டது, என்னோட நாலு பேர் பேசாமல் இருக்கிறார்கள் என்பதற்கெல்லாம் முடிவெடுக்க வரக்கூடாது. எவனுக்கு பாதிப்பு வந்தாலும் அல் குர்ஆன் சுன்னாதான் நிலைநாட்டப்பட வேண்டும். யாருக்கு பாதிப்பு இருந்தாலும் எமது முடிவு, நாம் ஒரு சமூகத்தை கட்டமைப்புக்குள் கொண்டு வர இருக்கிறோம். எம்முடைய இந்த தீர்மானம் தான் எம்முடைய இந்த ஊர் மக்களுடைய ஒற்றுமைக்கு காரணமாக இருக்க போகிறது, என்னுடைய ஊர் மக்களை சிறந்த வழிக்கு எடுத்துச் செல்ல போகிறது. அதனால் நம்முடைய முடிவு உறுதியானதாக இருக்க வேண்டும், அல் குர்ஆன் சுன்னா அடிப்படையிலானதாக இருக்க வேண்டும். இதை உங்களுடைய கவனத்திற்கு நான் கொண்டு வருகிறேன். எமது பள்ளிவாசலை பொறுத்த வரைக்கும் ஏனைய பள்ளிவாசல்களை போன்று இயக்கங்களுக்கு கீழால் கட்டப்பட்ட பள்ளிவாசல் கிடையாது. எந்த அமைப்புகளுக்கு பின்னாலும் வால் பிடித்து போகின்ற பள்ளிவாசலும் கிடையாது. எவனுக்காக வேண்டியும் வளைந்து கொடுக்குகின்ற பள்ளிவாசலும் கிடையாது. எந்த அமைப்புக்கு பின்னாலும் நாங்கள் போவதில்லை. நம்முடைய பள்ளிவாசலோட நிலைப்பாடு அல் குர்ஆனும் சுன்னாவும். அது யார் சொன்னாலும் நாங்கள் அது குர்ஆன் சுன்னாவில் இருக்கிறது என்றால் எடுத்து நடப்போம். அதற்கு அப்பால் எந்த அமைப்புக்காக வேண்டியும் அவர்கள் முடிவெடுப்பார்கள், நாம் தலையாட்ட வேண்டும் என்ற நிலைப்பாடில் பயணிக்கின்ற பள்ளிவாசல்கள் நாம் இல்லை, எமது பள்ளிவாசல் இல்லை. இதிலும் நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். நாம் எடுக்கிற முடிவு குர்ஆன் சுன்னா அடிப்படையில் தான் என்பதையும் உங்களுடைய கவனத்தில் கொண்டு வந்தவனாய், பெண் வீட்டு விருந்து எதனால் கூடாது என்று நாம் சொல்லுகிறோம் என்றால், முதலாவது பகுதி பதிவு செய்து கொள்ளுங்கள். முதலாவது பகுதி, பெண் வீட்டு விருந்து எதனால் கூடாது? பெண் வீட்டு விருந்து என்பது இஸ்லாத்தில் உள்ள ஒரு காரியமாக இருந்தால், பெண் வீட்டு விருந்து என்பது இஸ்லாத்தில் உள்ள ஒரு காரியமாக இருக்குமேயானால் அதற்கு வழிகாட்ட வேண்டியது அல் குர்ஆனும் சுன்னாவும். மார்க்கத்தில் உள்ள விடயமாக இருந்தால் அதற்கு வழிகாட்ட வேண்டியது அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும். இதில் இல்லை என்றால் அது மார்க்கம் கிடையாது, அது மார்க்கம் கிடையாது. அப்ப நாம் நபிகளாருடைய சுன்னா, அல்லாஹ்வுடைய திருமறை வசனங்களை எடுத்து பார்க்கிற பொழுதெல்லாம் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் எங்களுக்கு சொல்லித் தருகின்ற விடயம், திருமணத்தின் பொழுது ஒரே ஒரு சாப்பாடு.
சாப்பாடுதான், அதுவும் வலீமா மட்டும்தான். வலீமாவை தாண்டி எந்த ஒரு விருந்தும் அல்லாஹ் சொல்லவும் இல்லை, அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிகாட்டலும் இல்லை. நபிகளாரை 100க்கு 100% அடியேனும் அணுவளவேனும் பிசகாது பின்பற்றி வாழ்ந்த நபித்தோருடைய வாழ்க்கையிலும் கூட எந்த வலீமாவுக்கு பின்னால் எந்த ஒரு சாப்பாடும் இருக்கவில்லை. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 11 திருமணங்களை முடித்து காட்டினார்கள். அதில் 10 திருமணங்களை இஸ்லாமிய மார்க்கம் வந்ததற்கு பின்னால், நபிகளாருக்கு நபிப்பட்டம் கிடைத்ததற்கு பின்னால் தான்.